எல்லா கஷ்டங்களும் கடந்து போகும் என்று பொறுமையாக வாழ்ந்தால் அவை எல்லாம் பழகி போகும் என்று உணர்த்தியது வாழ்க்கை. உங்களுக்கு தாங்க. ஏன்னா 7:30 முடிஞ்சிருக்குதுல்ல, 7:30 முடிஞ்சிருச்சுல உங்களுக்கு. அப்போ என் வாழ்க்கைன்னா என்னங்கிறது எல்லாம் கடந்து போயிடுச்சு. இன்னி சுகபோக வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை, வசந்த வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, உத்தியோக புருஷன், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், செல்வங்கள், பட்டம் பதவிகள், இந்த வரக்கூடிய இந்த 12 ராசிகளில் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் மிதுனத்திற்கும் தனுசிற்கும் ஒரு முக்கியமான யோக பலன் உண்டுங்க. மிதுனத்திற்கும் தனுசிற்கும் மிக முக்கியமான யோக பலன் உண்டு. நேயர்கள் தெரிஞ்சுக்கங்க. அப்ப தனுசு எல்லாத்தையும் கடந்து தான் வாழ்க்கைன்னு வந்துட்டீங்க. அப்ப சுகமா வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு என்ன, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, வயசு எடுத்துக்கோங்க, உங்க ராசிக்கு 3ல சனி செவ்வாய், கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இப்போ தானே சார் 7:30 முடிஞ்சிருக்கு சாமி, என்ன போட்டு எங்களை கொலப்படி பண்ணி கொள்றீங்களே. இப்போ தான் 7:30 முடிஞ்சு நல்லா இருக்கிறீங்க, இப்போ இந்த மாதம் நல்லா இல்லைங்களே. நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்லுது. லக்னம் அதாவது கோச்சாரத்தில் உங்களுக்கு தனுசுல உங்க ராசிக்கு 3ல செவ்வாய் சனி. அப்போ செவ்வாய் சனி 3 முயற்சியை கொடுங்கள். சகோதரனுடைய ஒற்றுமை, சகோதரனிடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். மனநிலை ரொம்ப கவனமாக இருக்கணும். மூன்றாம் பாவம் மனநிலை முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். 4 ராகு புதன் சுக்கிரன். பரவாயில்ல, தனுசுக்கு தானே, அவருடைய வீடு தானே, அவருடைய வீட்டில் தானே எல்லாரும் இருக்கோம். சொகுசா வாழ்றாங்கய்யா அப்படிங்கிறாங்கல்ல, சொகுசா வாழ்றாங்கய்யா, கொடுத்து வச்சா மகராசியா. அது யாரு? ராகு புதன் சுக்கிரன். ராகு புதன் சுக்கிரன் 3 பேருமே இருக்காங்க. நீசபங்க ராஜா வேற இருக்காங்க பார்த்தீங்களா? ஆக நிச்சயமாக தனுசுக்கு ஓரளவுக்கு குருபலம் இருக்குது. குருபலம் இருக்கிறதுனால உங்களுடைய தசாபத்தியை பார்த்துட்டு இந்த மாதத்தை அப்படியே நீங்கள் கொண்டு போய்கிட்டு கண்டிப்பாக ஆஞ்சநேயர் பெருமானுடைய வழிபாடும் மறக்கவே கூடாது. ஆஞ்சநேயர் பெருமானின் வழிபாடுங்க. எம்பெருமான் நெருப்பு ராசி, உபய ராசி, கோதண்டராமர், சேதுக்கரை, ராமேஸ்வரம், இப்படி புனிதமான திருத்தலங்களில் போய் ஒரு நைட்டு இருக்கு. ஒரு நைட்டு எங்கே போனாலும் ஒரு நைட்டு தங்கியிருந்து வாங்க. அப்படி வந்தால் நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போயிடலாம். இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போயிடலாம். மறக்க வேண்டாம் தயவுசெய்து.